தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து 38 மாவட்ட வாரியாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலில் சத்துணவுத்துறை ஃபுட் டிபார்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா, அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூ ரெக்ரூட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வேகன்சி இருக்குது கைஸ். 5000க்கும் மேலே இப்போ வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லா டிஸ்ட்ரிக்குமான தனித்தனி நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி லாஸ்ட் டேட் வேரி ஆகுது. 29th வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சில டிஸ்ட்ரிக்கு. ஸோ இப்போ இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி fresherslife.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலைல ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ், இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் கைஸ். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இங்கே ஃபர்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா அஃபீஷியல் சைட்டுக்கு மூவ் ஆயிரும். கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதாச்சும் நியூட்ரிஷன் ஸ்கீம், அதாச்சும் சத்துணவுத்துறை டிபார்ட்மெண்ட் அப்படின்ற மாதிரி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குக் அசிஸ்டன்ட், அதாச்சும் சமையல் உதவியாளர் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே லைக் என்னென்ன தாலுக்கா வாரியாக வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து இருக்குது. ஸோ இப்போ இந்த விருதுநகர் லொக்கேஷனுக்கு அப்ளை பண்ணணுன்னு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணி அண்ட் பிரிண்ட் எடுத்து இதில் வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்களோ எல்லாமே ஃபில் பண்ணி கரெக்டான அட்ரஸ்க்கு வந்து கரெக்டாக வந்து நீங்கள் சென்ட் பண்ணி விண்ணப்பிச்சிருங்க. நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நான் உங்களுக்கு கிளிக் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் தகுந்த மாதிரி வேரி ஆகுது வேக்கன்சி. ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 273 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதே இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா 300 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் 100 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் அந்த மாதிரி வேரி ஆகும். ஓவராலாக தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மட்டும் கால்குலேட் பண்ணால் 5000க்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சிஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குக் அசிஸ்டன்ட், சமையல் உதவியாளர் கேட்டகரியில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக வந்து நேரடி நியமனம் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. அதாச்சும் எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ வச்சு ஹையர் பண்ண போகிறாங்க. அண்ட் இதோட பேசிக் பே டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க கைஸ். அண்ட் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நீங்கள் 10th pass R ஃபெயிலாக இருந்தாலே வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்ச குவாலிஃபிகேஷன், அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. ஏஜை பொறுத்த வரைக்கும் மினிமம் 18 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா லைக் எஸ்சி எஸ்டி ஸோ அவங்களுக்குலாம் வந்து 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே ஜென்ரலாக இருந்தீங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் வந்து 21 இயர்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க கைஸ். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட இட ஒதுக்கீடு டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இதில் வந்து லாஸ்ட் டேட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 29ஆம் தேதி ஈவினிங் 5:45க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி முடித்த பிறகு நேர்முக தேர்வுக்கு போவீங்க இல்லையா, அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் வந்து அங்கே காமிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஜெராக்ஸ் வச்சு தான் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் மூலமாக அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க கைஸ். ஸோ அதனால் எல்லாமே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது கூட என்னென்ன அட்டாச் பண்ணணுன்றதையும் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் டிஸ்ட்ரிக் வைஸாகவே கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பல வருஷம் கழித்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிங்க. Thank you.